இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரீ எல்லாமே காதி காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து பிளெயின் சாரீ தான். இதுல எந்த டிசைனும் இருக்காது. பார்டர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல. அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுல வந்து கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, டாசல் கொடுத்துருப்பாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா சிம்பிளான ஆனா ரொம்ப அழகா இருக்கிற ஒரு சாரீ இது. இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரீ வந்து வித் ரன்னிங் பிளவுஸோட வருது. பிளவுஸ் வந்து சாரீ என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸும் கிடைச்சிரும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் டுவெண்ட்டிக்கு உங்களுக்கு கிடைக்குது. ப்ளஸ் ஷிப்பிங்கோட வந்துடும். இந்த சாரீ வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளே டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியும் உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கும். கம்மி ப்ரைஸில் நம்ம வந்து சாரீ கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் பல்காக ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லேயும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு கட்டிட்டு போகிறீங்க, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது கட்டிட்டு போகிறீங்க, இல்லை காலேஜ் போகிற ப பொண்ணுங்களாக இருந்தால் நீங்கள் காலேஜ் போகிறீங்க, அப்போ வந்து இதை நீங்கள் நீட்டாக அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கு இது ஸ்டார்ச் போடாமல் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால இது வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வேர்வையே இது உறிஞ்சிக்கும், அதிக ஹீட்டை கிரியேட் பண்ணாது உடம்புல. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலராக இருக்கும். இதில் மைல்டு கலரும் இருக்குது, வைப்ரண்ட் கலரும் இருக்குது, அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் கலரும் இருக்குது, ட்ரெண்டிங் கலரும் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ரெடி ஸ்டாக்கில் தான் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நாளில் உங்களுக்கு சாரீ கையில் வரும். சாரீ கையில் வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க.